Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சேவல் சந்தை நினச்சோன்னா நீங்கள் சேவல் வீடியோ எடுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக சேவல் வீடியோ நம்ம எடுக்க போகிறதில்ல. இன்றைக்கி செல்ல பிராணிகள் வாங்குறதுக்கு எந்த இடம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆமாங்க, உங்கள் வீட்டில் வளர்த்துறதுக்கு நாய்க்குட்டிகள் வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான இடம் தான் இந்த குன்னத்தூர் சேவல் சந்தை. இங்கே அதிகமாக நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாதிரி நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன ரேட்ல இருந்து வருது அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பொம்மேரி நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காரு. வாங்க அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா டேஷ் நாய்க்குட்டிகளை விற்பனைக்கு அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா பொம்மேரி நாய்க்குட்டி கிட்டத்தட்ட எத்தனை அஞ்சு நாய்க்குட்டிகள் ஒருத்தர்கிட்டயே விற்பனைக்கு இருக்கு. நம்ம என்ன ரேட் வரும்னு கேட்போம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இவர் பாத்தீங்கன்னா பொங்கலூர்ல இருந்து வருவார் ரெகுலரா. நம்ம பொங்கலூர் சிவா.
ஆமாங்க.
பாத்தீங்கன்னா வணக்கம், ஆஹ் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கிறேங்க.
சரி, போன வாரம் நாய்க்குட்டிகள் விற்பனை கம்மியா கொண்டு வந்தீங்களா?
போன வாரம் ஒரு நாலு பப்பி கொண்டு வந்தேங்க.
நாலு விற்பனை ஆயிடுச்சுங்களா இங்க?
ஆ கொடுத்துட்டேங்க, கொடுத்துட்டேங்க.
சரி, உங்களை பார்த்து நிறைய பேர் வந்துட்டாங்களா இருக்கு நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு.
வரட்டும் வரட்டும், வாங்க வாங்க வாங்க.
சரி சரி, எத்தனை அஞ்சு அஞ்சு குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? ஆறுங்களா?
எட்டு பப்பி இருக்குங்க.
எட்டு பப்பி இருக்கா?
ஆமாங்க.
சாமி, மீன் அது என்னது?
அது டேஷுங்க, மற்றதெல்லாம் பொம்மேரிங்க.
நான் டாபர்மேன் என்ன நினைச்சேன் இந்த குட்டி. ஓகே, டேஸ் தானா?
என்னங்க டேஷ் டேஷ்
சரி, இந்த வாரம் விற்பனை ரேட் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மூணு மூணு ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா? எது மூணு ரூபா இதுல இருக்கிறதுல?
ஆமாங்க. மூணு ரூபானா டேஷ் ஃபீமேல் மூணு ரூபாங்க.
ஓ, நான் பொம்மேரியன்ல சொன்னேங்க.
பொம்மரேன்ல மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆஹ்
இது வந்து நாலு ஐநூறு வருங்க மேல் பப்பி.
நாலு ஐநூறு என்னங்க மூணு ரூபால ஸ்டார்ட் ஆகுது, நாலு ஐநூறு ரூபா இருக்கிறீங்க.
இல்லைங்க, அது குவாலிட்டி பொறுத்து ரேட்டு.
கோல்டி பொறுத்தா எது கோல்டி நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்க?
ஆமாங்க.
இதுலயே சூப்பரா இருக்குங்களா?
இது ரெண்டுமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஆமாங்க.
இது மினியேச்சருங்களா நார்மல் பொம்மேரியன் தான்?
நார்மல் பொமரேன் தான்.
சரி, நல்லா புஷ்கோட்டை மாதிரி வரும் முடி நல்லா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நல்லா வரும்.
சரிங்க, இது எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
எல்லாமே முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாள் இந்த மாதிரி.
முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் குட்டி. சரி, என்ன வே ஆ
இது வந்து நல்லா குவாலிட்டியான பப்பி. நாலு நாலு ஐநூறு வருது, நாலு ரூபா ஃபைனல்.
அப்படிங்களா? நாலு ஐநூறு வந்து நாலு ரூபா ஃபைனல் பண்றோம் அப்படின்ட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பரா இருக்குங்க. இது எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது அதாங்க முப்பது டு முப்பத்தஞ்சு நாள்.
முப்பது நூறு முப்பத்தஞ்சு நாள். ஓகே ஓகே.
ஆமாங்க.
அதான் வேற குட்டி எப்படி காட்டுங்க பார்க்கலாம். இதுங்க எத்தனை நாள் குட்டிங்க?
இது டேஸுங்க, முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஒரு வாரமா டேஷ் குட்டி அதிகமா விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
அது கேட்கறாங்க, நிறைய கேட்கறாங்க கேட்கறாங்க.
நிறைய பேர் கேக்குறாங்களா? என்ன ரேட்ல இங்க இதெல்லாம்?
இது ஃபீமேல் அதாங்க, ஃபீமேல் மூணு ரூபா வருங்க.
ஆஹ் போன வாரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள கொடுத்துட்டு இருந்தாங்க ஒருத்தர்.
இல்லைங்க, நம்ம குவாலிட்டியா தான் கொடுக்குறோம்.
இல்ல எல்லாருமே இதான் சொல்றேன், கோட்டியா இருக்கு கோல்டியா இருக்குன்னு.
இல்லை ரேட்டு கம்மியா கிடைக்குது. இல்லை ரேட்டு கம்மியா கிடைக்குங்க, நம்ம கொஞ்சம் குவாலிட்டியா கொடுக்குறோம்.
ஆஹ் குவாலிட்டியா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே, அப்படியே அது கீழே விட்டுருங்க, அது வேற எல்லாம் நடுக்கிட்டு இருக்குது. சரிங்க. இந்த பொம்மேரன் கூட்டு ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அதாங்க நாலு ரூபா ஃபைனல் மேல்.
நாலு ரூபா ஃபைனல் மேலு.
ஆமாங்க.
ஃபீமேலு
ஃபீமேல் மூணு ஐநூறுனா ஃபைனல்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். இதுல மேல தனித்தனியா உங்களுக்கு தெரியுமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
Okay okay. இதுல ஒரு தாய் குட்டிங்களா இது எல்லாமே?
இது மூணு ஒரு பேரண்ட்ஸ், அது மூணு ஒரு பேரண்ட்ஸ்.
ஒரு பேன் பேரண்ட்ஸுக்கும் ஓகே, பேரண்ட்ஸ் பார்த்து கூட குட்டி வாங்கிக்கலாம்லங்க.
ஜோடியா எடுக்கிறவங்க எடுத்துட்டு போகலாம். வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டுலாம் ஈஸியா கொடுக்கலாம் நம்ம?
இதுக்கு தயிர் சாதம் கொடுத்தாலே போதுங்க.
என்னங்க, தயிர் சாப்பாடு கொடுத்தாவே போதும், அது வேற எதுவும் வேண்டியது இல்லை.
தயிர் சாப்பாடு கொடுத்தாலே போதும். வேற எதுவும் வேணாம்.
Okay okay okay. வேற என்ன மாதிரி பிரீட்ல உங்ககிட்ட விற்பனைக்கு இருக்குங்க?
வேற எல்லா பிரீடுமே இருக்குங்க.
என்னென்ன பிரீடுன்னு சொல்ல முடியுங்களா?
சொல்றேங்க.
ஆ ஆ
லேம்பு, ஜெர்மன் ஷெப்பர்டு, கிரேடனு, பீகிள் எல்லா பிரீடுமே கிடைக்கும்.
பீகிள்லாம் இருக்குங்களா? ஓகே ஓகே ஓகே.
எல்லா பிரீடும் இருக்கு.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
அதான் நாலு ரூபாலாம் கொடுக்கலாங்க.
அது கம்மி ஆகாதுங்களா?
ஆகாது.
என்னங்க இல்ல, நம்ம சந்தை நம்ம பதிவை பார்த்து சந்தைக்கு வந்து ஒரு கம்மியான விலையில வாங்கலாம் தான் வர்றாங்க.
சரி வரட்டுங்க, வர கேட்கட்டும், பார்த்து அதான் கொடுக்கலாம். வரட்டும் கேட்கட்டும்.
வந்து கேட்டாங்கன்னா பார்த்து கொடுத்துருவீங்க. நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, வரட்டும் வரட்டும் கொடுத்தலாங்க.
ஆ, கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கொடுக்கலாம். ஆமாங்க.
சரி, உங்க போன் நம்பரை டிஸ்பிளேல கொடுக்குற மாதிரி நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எட்நூத்தி இருபத்தி நாலு நூத்தி முப்பத்தஞ்சு ஜீரோ ஒன்பது.
ஓகே, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரி.
பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி பேர் என்னன்னு கேட்டா கண்ணை மூடிலாம் இருக்குது. பாருங்க, கண்ணு இருக்குதுங்க உண்மையாவே. இந்த நாய்க்குட்டி பேர் என்ன கேட்டா சுஜுவா?
ஷிட்ஸுங்கண்ணா.
சரி, வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நான் ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சித், எங்க இருந்து வர்றீங்க?
நான் நல்லூர்லேருந்து வரேங்கண்ணா.
நல்லூர்ல இருந்து வர்றீங்க. எத்தனை நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் மூணே மூணு கொண்டு வந்திருக்கேன்.
மூணே மூணு நாய்க்குட்டி தான் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஓகே, எத்தனை நாளா இங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் இங்கே ஒரு நாலு மாசமா வந்துட்டு இருக்கேங்கண்ணா.
நாலு மாசமா. விற்பனையில எப்படி நடக்குங்க?
பரவாயில்லைங்கண்ணா, நல்லா போயிட்டு இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
நிறைய விற்பனை, நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்களா? சரி, இந்த நாய்க்குட்டி பேர் சுஜு.
ஷிட்ஸுங்கண்ணா.
எத்தனை நாள் ஆனா நாட்டி?
நான் கரெக்டாக நாற்பத்தி ஏழு நாள் ஆகுதுங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஒரு வேக்சின் முடிஞ்சுங்கண்ணா.
ஆ
ஒரு வேக்சின்.
இத்தனை நாய்க்குட்டி லைனா வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் மின் பின்னுங்கண்ணா.
சரி சரி, இதுக்கு எப்போ இன்ஜெக்ஷன் எத்தனை நாள்ல போடணுங்க?
நான் நாற்பத்தஞ்சு நாள்ல போடணுங்கண்ணா.
அது ஒண்ணு கீழே விட்டுருங்களே, அது எதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு. சரி, இதுங்க மின் பின்.
அண்ணா இது மின் பின்னுங்கண்ணா. ஆமாங்க
ஓகே ஓகே. இந்த நாய்க்குட்டி எத்தனை எவ்வளவு இன்ச்சு வளருங்க?
அண்ணா, இது ஒரு அடிக்கு மேலே வளராதுங்கண்ணா, வளராதுங்கண்ணா.
ஒரு அடிக்கு மேலேயே வளராது. சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க நீங்க?
அண்ணா இது அறுபது நாளுங்கண்ணா, இது எண்பது நாளுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே.
ரெண்டு வேற வேற பேரண்ட்டுங்கண்ணா.
ஓ, வெவ்வேறு பேரண்ட். ஓகே, பேரண்ட் பாட்டு கூட வாங்கிக்கலாமா?
ஆமாம் ஆமாங்க, பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
இது எவ்வளவு குட்டிகள் போடுங்க?
அண்ணா இது நாலு ஆறு.
ஓ, நாலு ஆறு போடுங்களா?
அவ்வளோ.
Okay okay. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் ஜோடி பதிமூணு ரூபா சொல்றேங்க, பதிமூணு ரூபா சொல்றேங்க.
ஜோடி பதிமூணு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா இது ஒரிஜினல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல வருங்க.
ஆ
ஒரு லோயஸ்ட் ப்ரைஸே எட்டாயிரம் ரூபா தாங்கண்ணா.
ஓ, அப்படிங்களா?
பதினாலு ரூபா வரலும் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. கேசியோட அப்படின்னா முப்பத்தாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் வருங்க. நம்ம லோ நம்ம கொடுக்கறது ரொம்ப கம்மிங்கண்ணா.
அப்படியா, அவ்வளவு ரேட் வருமா?
பதிமூணு ரூபா அப்படின்னா ரொம்ப லீஸ்ட்.
சரி சரி. சாமி சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த நிறைய இதுல வெளிநாட்டு நாய் தானுங்க இது.
ஆமா ஆமாண்ணா, இந்திய பிரிவு.
நம்ம இந்தியா பிரைட்ல எதுவுமே கிடையாதுல. Okay okay. இந்த மாதிரி வெளிநாட்டு நாய்கள் அதிகமா கொண்டு வந்திருக்காங்க. அது நாய்க்குட்டி ஒரு டைம் காட்டுங்க நல்லா.
ஆ இது வேக்சின் சர்டிஃபிகேட்டோட இருக்குங்கண்ணா.
இதுங்க
ஒரு வாட்டி வேக்சின் போட்டாச்சுங்க.
அப்படியா? இத பேரண்ட்ஸ் பார்த்து வாங்க முடியுமா?
வாங்கிக்கலாம்ண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகே, இது இப்படியே தான் இருக்குமா? இது எவ்வளவு இன்ச்சு வளருங்க?
அண்ணா இதுவும் அதே தான்ண்ணா, ரொம்ப அதை விட ஷார்ட்டுங்கண்ணா, கொஞ்சம் லெங்த் வரும்.
ஓ, இந்த மினி இந்த மினி ஏஞ்சர் மாதிரி வளருமா?
ஆமா ஆமாண்ணா, மினியேச்சர் மாதிரி வளருங்க.
ஓகே ஓகே. இது எத்தனை குட்டி போடுச்சுங்க பேரண்ட்ஸ்?
அண்ணா இது அஞ்சு குட்டி போட்டுச்சுங்கண்ணா.
அஞ்சு குட்டி போடுச்சு.
நாலு மேலுங்க, ஒரு ஃபீமேலுங்க.
ஆ ஓ, நாலு மேல் இங்க கொண்டு வரல, ஃபீமேல் மட்டும் இங்க கொண்டு வந்துடுறீங்க.
கொண்டு வரலாம். மேல் தானா? மேல் தானா?
இது மேல் தானா? ஓகே ஓகே.
ஆமாங்க, மேல் தான்.
சரி, என்ன ரேட் ஃபைனல் ரேட்டுங்க?
அண்ணா இது மார்க்கெட் ப்ரைஸ் பதினஞ்சுங்கண்ணா. நம்ம ஆமாங்க, மார்க்கெட்ல நம்ம அந்த ரேட்டு சொல்றது இல்லைங்கண்ணா.
பதினஞ்சு ரூபாய்க்கு போதுங்களா? ஆ பதிமூணு ரூபாய்க்கு ஃபைனலா கொடுக்கலாம்.
பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா. ஆமாங்க, நல்லா கொடுக்கலாம்.
Okay okay. உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
Eight three double four six one two three three seven.
ஆ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் அண்ணா, எல்லாமே இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட.
எந்த மாதிரி நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க? எல்லாம் பிராண்டியமா இருக்கா?
பொமரேனியன்ல ஆரம்பிச்சு டாவர்மேனு, கிரேடனு எல்லாமே கொடுக்கலாம்.
ஆ ஓ, அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. Okay okay சரி.
Beagle, Shih Tzu, toy breed, short breed, bush coat, short coat எல்லாமே கொடுத்துட்டு
ah O அப்படியா? சூப்பரா சூப்பர். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் இங்க பாருங்க, ஒரு ஏகப்பட்ட நாய்க்குட்டிகள். இது பாத்தீங்கன்னா பூனைக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்னன்னு கேட்பான் வாங்க, லைனா நின்று இருக்கிறாங்க, நம்ம கேட்போம். பூனைக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க, சூப்பரா இருக்கு. என்ன ரக பூனைக்குட்டின்னு தெரியல, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அண்ணன் கிட்ட. பாத்தீங்கன்னா எத்தனை பொம்மேரியன் கொண்டு வந்திருக்காரு அண்ணன் கேட்கலாம். நாலுங்களா?
நாலு நாலு கொண்டு வந்திருக்கேங்க.
சரி, நான் எந்த ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆனா காங்கேயத்துல இருந்து வரேங்க.
சரி.
ஃபேக்டரி அக்வேரியம்னு சொல்லி கடை வச்சிருக்கோம் காங்கேயத்துல.
ஆ அப்பாவும் பையன் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
ஆஹ் அப்பா ஆமா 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 ஆமா
அப்பா அப்படியே உங்களை ஹெல்ப் கூட்டு வந்துட்டாரு. ஓகே, வாரம் வாரம் போன வாரம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறீங்க, இந்த வாரம் செகண்ட் வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா இது செகண்ட் செகண்ட் ஆமா ஆமா.
ஓகே, இந்த வாரம் எவ்வளவு பொம்மேரியன் நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் நாலு பொமேரியன் கொண்டு வந்திருக்கேங்க.
ஆ
ஆஹ் ஒரு பெர்ஷியன் ஹிமாலயன் கொண்டு வந்திருக்கோம்.
அப்படிங்களா? சார், அதை கையில எடுத்து காட்ட முடியுமா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஆ பாக்கலாம்.
பூனை கொஞ்சம் ரவுசா இருக்க மாட்டிருக்கு.
நம்ம ஃப்ரீயா இருந்த பூனை நம்ம கட்டி போட்டா உங்களுக்கு.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா ஆமாங்க. இது பக்கா குவாலிட்டிங்க, ஹிமாலயன் டைப்.
சரி சரி. எத்தனை நாள் குட்டிங்க அது?
இது மூணு மாசங்க.
மூணு மாசம்.
ஆமா ஆமா. வேக்சின்
இதெல்லாம் வந்து நாய் இப்ப வீட்டுல வளர்த்துறாங்களா?
ஆ வளர்த்துறாங்க. இது நிறைய இப்ப போகுதுங்க. இப்போ பூனைக்கு ஈக்குவலா நாயும் போகும்.
அப்படிங்களா?
சரி, நாய்க்கு ஈக்குவலா பூனையும் போகும்.
பூனையும் போதா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ரேட் வருங்க?
இது பூனை மட்டும் எடுத்தீங்கன்னா ஏழு ரூபா வருதுங்க மார்க்கெட்டு.
ஆ
நான் வந்து லிட்டர் பாக்ஸோட சேர்த்து ஏழு ரூபாய்க்கு தரேங்க.
ஓ, அந்த பாக்ஸோட கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா, லிட்டர் பாக்ஸோட சேர்த்து ஆ எடுத்து போய்க்கலாம்.
வெளியூர் போறாங்களும் அப்படியே எடுத்துட்டு போய்க்கலாம்.
வேக்சின் போட்டாச்சுங்க, மூணு மாசம் மேல் கிட்ட.
ஓ, வேக்சின் போட்டாச்சு.
ஆமா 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 ஆமா.
ஓகே ஓகே. இது மேலுங்களா ஃபீமேலுங்களா?
குட்டி மேல் மேல் தாங்க.
மேல். Okay okay. இது ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எந்த ஒரு நாள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாங்க,
இது குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பு வராதுலங்க?
எந்த பாதிப்பும் வராதுங்க.
இது பேப்பர்லாம் இருக்குங்களா? அதுக்கு
பேப்பர் இல்லைங்க, பேப்பரோட வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆமாங்க.
எடுத்துக்கலாம், பேப்பரோட வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்ற சொல்லியிருக்காரு. சரி, அப்படியே பொம்மேரியன் வரலாம். ஆனா பொம்மேரியன் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
பொமேரியன் வந்து முப்பத்தெட்டு நாள் ஆச்சுங்க.
நல்லா பொம்மேரியனா?
ஆமா ஆ ஒரே பேரண்ட்ஸ் தாங்க.
ஒரே பேரண்ட்ஸா? ஒரே சரி சரிங்க.
நாலு குட்டி போட்டிருக்கு, முப்பத்தெட்டு நாள் ஆச்சுங்க.
ஆ
ஆஹ் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கலாங்க.
பெஸ்ட் பிரைஸ்னா என்ன பிரைஸ் பண்ணலாங்க? அப்படி ஒண்ணு வாங்கிங்க அவர்கிட்ட இருந்து.
மேல் அப்படியே அவரே காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவரே காட்டுங்களா? ஆ
மேல் வந்து நாலு ஐநூறு, ஃபீமேல் மூணு ஐநூறு சொல்றேங்க.
ஏங்க இப்ப நம்ம வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்து ஒரு மூணு ரூபாய்க்குள்ள வரும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வர்றாங்க.
பெஸ்ட் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எல்லாமே நாலு ஐநூறு மூணாயிரத்தி ஐநூறுனா மக்கள் எப்படி?
ஏன்னா உங்களுக்கு குவாலிட்டி பொறுத்து ரேட் மாறும் இல்லைங்க.
என்ன கோல்டிங்க?
உங்களுக்கு இந்த ஹேர் கோட்டை வச்சு ஆமா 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 அதை பொறுத்து ரேட் மாறுங்க.
புஷ் கோல்டிங்களா? சரி சரி சரி. ஆ
இந்த குட்டி ஃபைனலா ஒரு நாலு மூணுன்னா பண்ணிக்கலாங்க. மேல் நாலு ஃபீமேல் மூணுன்னா பண்ணிக்கலாங்க.
நாலு மூணு.
எந்த மூணு மேல் இருக்குங்க, ஒரு ஃபீமேல்.
சரி, இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்குங்க? அங்க ரெண்டு குட்டி இருக்கு, அதை எடுத்து காட்ட முடியுங்களா?
ஆ எடுத்துக்க எடுத்துக்கலாங்க.
ஆ இதுல மேல் ஃபீமேல் இருக்குங்களா இதுல? சரி, ஒரு ஃபீமேல் மூணு மேல். ஆ மூணு மேல்.
ஆ மூணு மேல். ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே. எல்லாம் ஒரே பேரண்ட்ஸ் தான். எல்லாத்துக்குமே இன்ஜெக்ஷன் போட்டுங்களா?
இது ஏழு ரூபா வருதுங்க.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
முப்பத்தெட்டு நாள்.
முப்பத்தெட்டு நாள். எத்தனை நாள் வேக்சின் போடணும்?
நாற்பத்தஞ்சு நாள்ல போடணுங்க.
நாற்பத்தஞ்சு நாள் வேக்சின் போடணும்.
ஆமா ஆமா ஆமா. முப்பது நாள்லயும் போடலாங்க, நாற்பத்தஞ்சு நாள்லயும் போடலாங்க.
ஆ
முப்பது நாள் டிபின்னு சொல்லுவாங்க, நாற்பத்தஞ்சு நாள் டிஹெச்பின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ரெண்டுல ஏதோ ஒண்ணு போட்டாலும் ஓகே தாங்க.
சூப்பர் சூப்பர். ஓகே.
ஆமா
இப்போ சில இதெல்லாம் கருப்பா இருக்கு, சில நாயிலையும் பாத்தீங்கன்னா மூக்கு ரோஸ் கலர்ல இருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்?
ஆமா ஆமா ஆமா. அது வந்து பேரண்ட்ஸ் பொறுத்து தாங்க. பேரண்ட்ஸ் ரெண்டும் பிளாக்கா இருந்தா பிளாக் வரும். பிளாக் ஒண்ணு பிங்க் ஒன்று இருந்ததுன்னா மாறி மாறி வருங்க. அதாங்க கலர் வர்றது.
ஓகே ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க, அற்புதமா சொன்னாரு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க கண்டிப்பா குன்னத்தூர் வரலாம், பேச அடிச்சடிச்சு வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பாட்டு வந்தாங்கன்னா கம்மியா பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிக்கலாங்க.
சரி, உங்க நிறைய உங்க ஃபார்முக்கு ஏதாவது வந்தாங்கன்னா?
நம்ம கடைக்கே வரலாங்க. நம்ம கடை இது காரு பாத்துக்கோங்க.
ஆ ஆ
செகண்ட் நம்பர் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சரி சரிங்க.
பொமேரியன் இல்லாம வேற என்ன பப்பீஸ் கேட்டீங்களோ அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறேன். எந்த ஊரா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க, தமிழ்நாடு ஃபுல்லா.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர், அற்புதமா சொல்லிட்டு இருக்கிறீங்க. காங்கேயம் ரோடு தானேங்க?
காங்கேயம், காங்கேயத்துல காங்கேயம் தாங்க.
காங்கேயமே தானே? காங்கேயம் ரோடு தானே?
காங்கேயம் கரூர் ரோட்லங்க.
காங்கேயத்துல எந்த பக்கம்? கரூர் போற ரோடுங்களா? Okay okay. எந்த மாதிரி பிரீட்ல நாய்க்குட்டிகள் ரெடி பண்ணி தருவீங்க?
ஆஹ் சிப்பிப்பாறை, ராஜபாளையம், இந்த மாதிரி கோம்பை நேட்டிவ் பிரீட்ஸும் பண்ணலாங்க.
ஆ ஆ
உங்களுக்கு இம்போர்ட்டட் டாக்ஸ் இருந்தாலும் பண்ணலாங்க. லேப், ஜெர்மன் ஷெப்பர்டு, எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஓகே ஓகே, எல்லாம் அனைத்து பிரீடுமே உங்ககிட்ட கிடைக்கும்.
ஹஸ்கி எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். எல்லாமே பண்ணிக்கலாம். ஆமாங்க.
அந்த முயல் அந்த மாதிரிலாம் கிடைக்குமா?
முயலும் இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. பெட்ஸ் பறவைகள் இருக்குங்க.
பறவைகள் இப்ப அது உங்களுக்கு அந்த பறவைகள்லாம்?
லாஸ்ட் வீக் நான் எடுத்துட்டு வந்தேங்க. இந்த வாரம் எடுத்துட்டு வரல.
ஆ சரி சரிங்க.
நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பறவைகள் எல்லாம் ரெகுலரா வருங்க.
Okay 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 okay,
மக்களுக்கு சொல்லிருங்க, ரெகுலரா பறவைகளும் கொண்டாந்துடலாம்.
super super. இந்த சந்தையை ஒரு டெவலப் பண்றதுக்கு ஒரு நல்ல முயற்சியா இருக்குது இதெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி பாப்போம் பாப்போம்.
நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்கிறதுக்கு வாங்க, நிறைய பொதுமக்கள் வருட்டு அவங்களுக்கு அனுசரிச்சு விலையை கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிண்ணா சரி.